Dr Shiva காணொலி நேயர்களுக்கு வணக்கம். கடந்த முறை பேசி முடிக்கும் பொழுது, அதாவது முப்பெரும் விழாவினுடைய தொடர்ச்சியாக, ஆனால் மற்ற தளத்தில் உள்ள பிரச்சனைகள் குறித்து பேசுவதற்கு அதிலேயே ஒரு ஸ்பேஸ் இடம் கொடுத்தேன். அது என்ன சொன்னோம் அப்படின்னு சொன்னால், எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸு, சோஷியல் ரிஃபார்ம்ஸு அப்படின்னு சொன்னேன். அப்போ இங்கே சோஷியல் ரிஃபார்ம்ஸு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில எல்லாம் ரொம்ப முக்கியம், அது திராவிட இயக்கங்கள் சொல்லுது. எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது இடதுசாரிகள்ங்கிற கம்யூனிஸ்ட்டு. காங்கிரஸ் அப்படிங்கிறது ஒரு நடுநிலையில் இருந்தது. பிஜேபிங்கிறது மாற்றம்லாம் வேண்டியில்லை, இருக்கிறது மாறாது அப்படின்னுட்டு. அப்போ ஆக்சுவலாக இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, மாற்றம் யாருக்கு வேண்டும்? பாதிக்கப்பட்டவர்களுக்கு வேண்டும், சுரண்டப்பட்டவர்களுக்கு வேண்டும், அமுக்கப்பட்டவர்கள், இழிவுபடுத்தப்பட்டவர்கள், உதாசீனப்படுத்தப்பட்டவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு வந்து மாற்றம் வேணும். இந்த அமைப்பில் வந்து இந்த அரசியல், சமூக, பொருளாதார, பண்பாட்டு இதில் எல்லா சௌகரியம் பெறாம மாற்றம் வேண்டாம் இது அப்படிம்பா. இதான். அப்போ இங்கே மாறுமா மாறாதா? இப்போ கடைசியாக சொல்லும் போது என்னன்னா, சோசியல் ரிஃபார்ம்ஸ், சமூக சீர்திருத்தம், பொருளாதார சீர்திருத்தம். அது பொருளாதார சீர்திருத்தம் பயங்கரமாக நடந்துச்சு. எங்கே நடந்தது? ரஷ்யாவில் நடந்தது, சீனாவில் நடந்தது, வடகொரியாவில் நடந்தது, வியட்நாமில் நடந்தது, கொரியா கியூபாவில் நடந்தது. ஆனால் இங்கே என்ன பண்ணிட்டார் நேரு, ரொம்ப அருமையாக 1956 டெமோக்ராட்டிக் சோசலிசம்னு சொல்லி உலகம் முழுவதும் என்ன இருக்கோ அதில் எடுத்துக்கிட்டு ஒரு ஹைப்ரிட் வெரைட்டியை கொண்டு வந்தார். என்ன ஹைப்ரிட் வெரைட்டி அப்படின்னா, சோசலிசத்தில் சில கருத்தையும் எடுத்துக்கிட்டு முதலாளித்துவத்தில் ரெண்டும் எடுத்து ஒரு கலப்பு பொருளாதாரம், மிக்சடு எக்கானமி அப்படின்னு கொண்டு வந்தார். சரி, இப்போ நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, இப்போ திராவிட மாடல் இப்போ முப்பெரும் விழா கொண்டாடி இருக்காங்க. இப்போ கொடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால் திராவிட மாடல். திராவிட மாடல், திராவிடருங்கிறதே பூர்வீக மக்கள், இந்த மண்ணின் மைந்தர்களை தான் குறிப்பது. அதுவும் தென்னாட்டில் உள்ள மக்களை குறிப்பது, அது உழைப்பாளி மக்களை குறிப்பது, ப்ராலிட்டேரியட் அப்படின்னுட்டு. சரி, இந்த மாடலில் வந்து பொருளாதார கண்டென்ட் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ முப்பெரும் விழா முடிஞ்சிடுச்சு. இப்போ 26 வந்து மாநில தேர்தல் நடக்க போகுது. இப்போ கடும் போட்டி இப்பெல்லாம் வந்துடுச்சு. தமிழக வெற்றி கழகமெல்லாம் வந்து புதிதாக வந்திருக்கு. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்படி என்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, 1978 மாசேத்துங் வரையிலும் இருந்தது ஒரு போக்கு. அந்த கலாச்சார புரட்சி அப்படின்னு சொல்லி சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் எடுத்துக்கிட்டு வந்து சீர்திருத்தம்லாம் கொண்டுக்கிட்டு வந்து மூட நம்பிக்கையெல்லாம் ஒழிச்சு அதெல்லாம் செய்தாங்க. கலாச்சார புரட்சி 1960லேருந்து 66 வரலாம் நடந்தது. அதில் நல்லது நடந்தது, கெட்டது நடந்தது. ஆனால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்ன அப்படின்னா, கல்வி உழைக்கும் மக்கள்கிட்ட போனது. அந்த கல்ச்சர் ரெவல்யூஷனை பற்றி பார்க்கும்போது அப்படி போச்சு. அப்போ மாற்றம் என்பது அடிப்படையிலேயே ஏற்பட்டது. அந்த மாற்றம் அரசியல், பொருளாதாரம், சமூகம், பண்பாடு எல்லாத்திலையும் மாற்றம் சைனாவில். இப்போ என்ன ஆயிடுச்சு, அதுங்கே எப்படி வருவதற்கு இன்றைய சைனாவை பார்க்கறதுக்கு எப்படின்னா, 1978 மாசேத்துங்கோட இருந்தவங்க, மாசேத்துங்கோட மனைவி இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, கேபிட்டலிஸ்ட் ரோலர்ஸ் அப்படின்னு பேர். ஒன்றும் இல்லை, முதலாளித்துவத்தை திருப்பி கொண்டு வர்றாங்கன்னு. அவர் என்ன பண்ணார், இப்போ நேரு சொன்ன மிக்சட் எக்கானமி மாதிரி அவர் வந்து கம்யூனிசத்தில் சோசியலிஸ்ட் எக்கானமின்னு கொண்டு வந்துட்டார். அப்போ அங்காடி பொருளாதார சோசியலிசம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, நம்ம கேபிட்டலிஸ்ட் மெத்தடில் அந்த தனியார் துறைகிட்ட சில திறமைகள் இருக்கு, அதனால் வருகின்ற விளைவுகள், நல்ல விளைவுகளை, உற்பத்தியை எல்லா மக்களுக்கும் எடுத்துக்கணும்னு சொல்லி அரசாங்கம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் வச்சுக்கிச்சு. அதான் அங்கே முக்கியம். அங்கே சோசியலிசங்கிறது உற்பத்தி விநியோகம் அத்தனையும் இயற்கை சாதனங்களை அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருந்துக்கிட்டு தனியாரை போட்டி போட்டு சில துறைகளில் உற்பத்தி செய்ய வச்சு அந்த உற்பத்தி பெருக்கத்தை அரசாங்கம் எடுத்து பகிர்வு செய்தது. இதுதான் வந்து டென்சோபிங்கோட மாபெரும் வெற்றி. அதுதான் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, அமெரிக்காவே பயமுறுத்தி ஒரு வல்லரசாக வந்தது. இதற்கு முன்பு கிரேட் பிரிட்டன் ஒரு வல்லரசாக இருந்தது, அமெரிக்கா இருந்தது, ரஷ்யா இருந்தது, ஜப்பான் இருந்தது. இன்று வல்லரசு அப்படி என்பது எதுக்கு வந்துடுச்சு? வல்லமை வாய்ந்த பொருளாதாரத்தை வச்சு தான் சொல்லலாம். இப்போ கண்டம் விட்டு கண்டம் ஆயிரதெல்லாம் வச்சிருக்கிறாங்க, பெரிய இதெல்லாம் பெரிய அப்படியெல்லாம் முக்கியம் இல்லை. இதை எப்படி அப்படின்னு சொன்னா, ஆயுத பலம் அப்படிங்கிறத விட அதே தீர்மானிப்பது எப்படின்னா பொருளாதார பலம். அதான் ஏகேசன் சொல்லுவார், economic strength is the real strength, army strength கிடையாது அப்படின்னுட்டு. எப்படி அப்படின்னா அதுதான் ப்ரூவ் ஆயிடுச்சு இன்னைக்கு. இன்னைக்கு அதனுடைய உள்நாட்டு உற்பத்தி 17 ட்ரில்லியன் வந்துடுச்சு. நம்ம 4 ட்ரில்லியன்லேருந்து 5 ட்ரில்லியன் போகல. அமெரிக்கா வந்து 27 ட்ரில்லியன், அதை விட கடன் வந்து 37 ட்ரில்லியன். இப்போ ஆண்டுதோறும் ட்ரம்ப் கடன் கட்ட வேண்டிய எவ்வளோன்னா $1 ட்ரில்லியன் கடன் கடுக்க வட்டி கட்ட வேண்டியது. அதுதான் இப்படி இருக்கும்போது நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இப்ப ஆர்மியில வந்து எல்லாம் கூட்டு சேர்ந்துட்டாங்க. இப்ப சேர்ந்துட்டதுல வந்து பாத்தீங்கன்னா சைனாவோட காம்ப்ரமைஸ் ஆயிட்டாரு ட்ரம்ப். எதனால காம்ப்ரமைஸ் ஆயிட்டாரு அப்படின்னா, பொருளாதார ரீதியில் அமெரிக்கா சீனாவை நம்பி இருக்கிறது. நம்மை விட சீனா முக்கியமாக இருக்கிறது. இப்போ அதனால் என்ன ஆயிடுச்சு, தைவானை விட்டு கொடுக்கறது முடிவு பண்ணிட்டாங்க. தைவானுக்கு வந்து கிட்டத்தட்ட நான் $3780 பில்லியன் ஆயுதங்கள் கொடுப்பதற்கு, போர் தளவாடங்கள் கொடுக்கறதுக்கு இருந்ததை நிறுத்தி வச்சுட்டார். தைவானை எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது ஒரு விமர்சனமாக இருக்குது. அதை பற்றி அவர் அமெரிக்கா கவலைப்படலை. அது முதல்லையே ஐநா சபையிலையும் அமெரிக்கா ஒத்துக்கிச்சு, இன்டெகிரல் பார்ட் ஆஃப் சைனா தைவான்னு. அதே மாதிரி இங்கே ஹாங்காங் வந்து ஆங்கிலேயருக்கு விட்டு விட்டாங்க, சைனா முடிஞ்சிருச்சு. அடுத்தது இங்கெங்க பார்த்தீங்கன்னா காசாவும் இஸ்ரேல்கிட்ட போயிட போகுது. ஏன்னா சைனாவும் ரஷ்யாவும் கம்முன்னு வந்துட்டாங்க. அந்த ரிவேரான்னு பிரான்ஸில் உள்ள கேளிக்கை ஒரு கூடமாக உலக டூரிஸ்ட் சென்டராக மாற்றுவதற்கு ட்ரம்ப் இருக்கிறார். அதை தான் சொன்னார். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா டெல் அவியூலேருந்து ஜெருசலத்துக்கு அந்த எம்பசி எல்லாம் மாற்றினார். அதனால அதுவும் வந்து இனிமேல் கை கழுவப்பட்டு விட்டதுன்ட்டு. இந்த மாதிரி சூழ்நிலையில என்ன ஆயிடுச்சு, உக்ரைனுக்கும் உதவி செய்ததை அமெரிக்கா நிறுத்தி கொண்டு விட்டது. உக்ரைன் வந்து ரஷ்யா எடுத்துக்கிறதுக்கு அனுமதித்தது மாதிரி எழுதப்படாத ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டு போச்சு. இப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது உலகத்துல நம்ம இந்தியாவுடைய நிலைமை என்ன? பிரிக்ஸ்ல வந்து நம்மலாம் இருக்கிறோம், 5 நாடுகள்ல எல்லாம் இருக்கிறோம். நம்ம வந்து பெரிய ஃபோர்த்து பிக்கஸ்ட் எக்கானமி இந்த வேர்ல்டு எல்லாம் சொல்லிக்கலாம். அதெல்லாம் வந்து என்னன்னா டேட்டா கிட்ட அந்த டேட்டாலாம் நம்ம இதெல்லாம் பண்ணா, ஒருத்தர் கேட்டாரு, ஒரு அறிஞர் கேட்டாரு, வறுமையெல்லாம் ஒழிஞ்சிடுச்சு அப்படின்னா ஏன்டா ரேஷன் வச்சிருக்கிற, ஏன் வந்து 20 கிலோ இது வந்து நம்ம இதை கொடுத்துக்கிட்டு இருக்க அரிசி, ரேஷன்லாம் விற்கிற, மற்றதெல்லாம் கொடுக்குற, அந்த உதவி இந்த உதவி, இது எதை காட்டுது? பொருளாதாரம் தோல்வியை காட்டுது. ஏழைக்கு நீ போட்ட திட்டத்தினுடைய பலன் போய் சேரவில்லை என்பதை காட்டுதுன்னா. அது மாதிரி இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்தியாவில் வந்து இப்போ 6.4 குரோத் ரேட்டு எல்லாம் இருக்கு. சைனா விட அதிகம், ரஷ்யா விட அதிகம், அமெரிக்கா விட அதிகம் எல்லாம் சொல்லிக்க. ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, இன்றைய நிலைமை என்னன்னா நம்ம ஏற்றுமதி குறைய ஆரம்பித்து விட்டது. இப்போ 50 விழுக்காடு டேரிஃப் நம்மளுடைய பொருளுக்கு அமெரிக்கா வரி விதித்ததுனால சைனாவோட ஐயோ மற்ற பொருள்கள் நம்ம டெக்ஸ்டைல்ஸாக இருக்கும், ஜெனிக்கு மெடிசனாக இருக்கட்டும், லெதராக இருக்கும், கார்மெண்ட்ஸு இதுதான் போயிருந்து. இப்போ திருப்பூரில் நிறைய பேருக்கு கிட்டத்தட்ட 50% வேலை இல்லாமல் இருக்கும், ஹைதராபாத்துக்கு போயிடும், பாம்பே போயிடும் அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு, ஜிடிபி குரோத்தும் குறையும். அப்போ ஜிடிபி குரோத்து குறையும் அப்படின்னு சொன்னால் இப்போ நமக்கு வந்து 6.4 இதெல்லாம் வந்து முதல்லயே மன்மோகன் சிங் பீரியட்லேயே 9 விழுக்காடு எல்லாம் போயிட்டோம் நம்ம, 8 விழுக்காடு. இந்த நிலைமை வந்து நிரந்தரமாக இருக்கிறதுனா அதுக்கு காரணம் என்ன? சரியான பொருளாதார கொள்கை இன்னும் இல்லை. அங்கதான் முக்கியம். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துல இன்னைக்கு என்ன பண்றாங்க, எல்லாமே திராவிட மாடல் அப்படின்னு. திராவிட மாடல் என்ன? முதலாளி தத்துவ மாடல் தான், முதலாளிக்கு உள்ள தத்துவம் தான். அதுல வர்றதை வந்து என்ன பண்ண 4 பேருக்கு புகிர்த்து சொல்றேன். யானை சாப்பிட்டுட்டு கவலம் சிந்துனா லட்சக்கணக்கான எறும்புகள் சாப்பிட்றது மாதிரி இது கேபிட்டலிஸ்ட் மாடல். அதே மாதிரி குஜராத் மாடல்னா கேபிட்டலிஸ்ட் மாடல். அதே மாதிரி இந்துத்துவ மாடல்னா கேபிட்டலிஸ்ட் மாடல். பொருளாதாரத்துல தனியார் துறையும் அதே மாதிரி வந்து இந்த லிபரலைசேஷன், குளோபலைசேஷன், பிரைவேடைசேஷனும் எல்லாமே ஒத்துக்கிட்டாங்க. காங்கிரஸும் கொண்டுகிட்டு வந்தது. அதனால காங்கிரஸா இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், அல்லது பிஜேபியா இருக்கட்டும், இவர்கள்ட்டெல்லாம் பொருளாதார தத்துவம் ஒன்று தான். இதுல மாறுபட்டது இடதுசாரி தான். இடதுசாரிங்கிறது கம்யூனிஸ்ட். அவர்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து வருகின்ற அளவிற்கு மக்களிடம் அந்த கொள்கை வந்து பிடிப்பு வேர் பிடிப்பிடவில்லை. இப்ப இந்த மாதிரி கட்டத்தில் தான் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, பொருளாதார சித்தாந்த மறு ஆய்வு வேண்டும். இந்த சித்தாந்தத்தை வைத்துக்கொண்டு இந்தியா வல்லரசா ஆக முடியாது, சைனாவோடு நெருங்க முடியாது. சைனா 17 ட்ரில்லியன்ல இருந்து 18 போயிட்டு இருக்கு. அவங்க 27ல இருந்து அவரு என்ன பண்றாங்க, 30க்கு போயிட்டு இருக்கு அமெரிக்கா. அமெரிக்கா அந்த டாரிஃப் போட்ட பிறகு இப்ப எவ்வளவு தெரியுமா சம்பாதிச்சு, கிட்டத்தட்ட 15 ட்ரில்லியன் வாங்கியிருக்கு. 1 ட்ரில்லியன் கடன் கொடுத்தாலும் 15 ட்ரில்லியன் வந்திருக்கு. இன்னைக்கு நியூஸ் ஒருத்தர் யூஎஸ்ல இருந்து பேசுறாரு, விசா இப்ப வாங்கணும்னா $1 லட்சம் கொடுக்கணும். அதனால வந்து இனிமேல் ரெக்ரூட்மெண்ட் H1B ஒழிச்சிட்டான். அதனால நீங்க மைக்ரேஷன் ஆகி, அப்பவே டாக்டர் சுப்பிரமணிய சாமி சொன்னார், ஆண்டுதோறும் 3 கோடி ரூபாய் இதை விட்டு போறோம். நம்ம பாடிக்கிட்டு இருக்கோம், பாருக்குள்ளே நல்ல நாடு, பாரத நாடு, புண்ணிய நாடு, ஆன்மீக நாடு எல்லாம் சொல்லிட்டு இருக்கு. ஆனா என்ன நேரு சொல்லுவாரு, பசிக்கிறவன்ட்ட கடவுளை வச்சு பேசாத அப்படின்னு. இப்போ அதுதான் இப்ப நிலைமை என்ன அப்படின்னா, என்ன செய்யறது அடுத்தது அப்படின்னு போட்டின்னு வந்துடுச்சு. எவ்வளவோ கட்டி கட்டி பிடிச்சி ஆனந்த் சீனிவாசன் சொல்லுவாரு, கட்டிப்பிடி வைத்தியம்னு. நம்ம மோடியும் ட்ரம்பும் பண்ணிவிட்டு கடைசியில் இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா, 23 நாடுகள் ட்ரக் வியாபாரம் உற்பத்தி பண்ணுதுன்னு, அதுல இந்தியா ஒண்ணு. நீங்க முந்திரா ஏர்போர்ட்ல ட்ரக்கு அந்த பொருள்கள்லாம் இருக்கு. அந்த காலத்துல படிப்போம் ஓபியம் வார்னு. இப்பவும் கண் கூட எல்லாமே டீனேஜ்ல இருந்து. இன்னைக்கு ஒருத்தவன் கத்தி எடுத்துக்கிட்டு போய் ஒரு அம்மாட்ட போய் தங்கச்சைலுங்க பிடிச்ச எடுத்துக்கிட்டு வரான். ஒரு சாதாரண 18-20 வயசு உள்ளவன். அப்ப என்ன ஆயிடுச்சு, வலுத்தவன் தான் வாழ முடியும்னு ஆயிடுச்சு. மைட் is the ரைட்டுன்னு. அப்ப ஒருத்தர் சொன்னா 1992 டெல்லியில ராஜீவ் காந்தி கொலை செய்யப்பட்ட பிறகு அவர் நினைவாக ஒரு அரெஸ்ட் இது அறக்கட்டளை ஏற்படுத்தினார். அதில் லண்டன் டைம்ஸ் ரீஸ் மாக் என்ற சீஃப் எடிட்டர் வந்து பேசுகிறார். 1992 டெல்லியில் பேசுகிறாரு. ராஜீவ்காந்தி மெமோரியல் லெக்சர் கொடுக்குறாரு. அப்போ என்ன சொல்றாருன்னா, இந்த modern history is series of dissolving views. Marx is proved to be wrong. Adam Smith has succeeded, he has been vindicated அப்படின்னு சொல்றாரு. என்ன இதுல சுருக்கம்னா, இதை பற்றி நான் நேர்காண பல முறை பேசியிருக்கேன். அதாவது மார்க்ஸ் தோற்றுவிட்டார், அதாவது சோசியலிசம் தோற்றுவிட்டது. அது 1991 தான் நடந்தது. அதில் தான் நீங்கள் வந்து யுக்ரைன்லாம் வந்து ஒரு 14-15 இது யூனியன் இருந்தது, மற்ற நாடுகள் ஸ்டேட் இருந்தது, ரஷ்யாவோட போயிடுச்சு. அது கோர்போச்சேவ் இல்லை. அப்புறம் தான் என்ன ஆயிடுச்சு, சோவியத் யூனியன் USSRங்கிறது பிறகு ரஷ்யாங்கிறது மட்டும் ஆயிடுச்சு. அப்போ இங்கே என்ன சொன்னார் அப்படின்னா, இனிமேல் தத்துவார்த்தத்தில் மாற்றம் வேண்டும், புதுமை வேண்டும், புதுப்பிக்க வேண்டும் அப்படின்னா சைனா பண்ணிட்டான். 1978 அவங்க பண்ணிட்டான். மார்க்கெட் எக்கானமி இதுல இல்லாம இங்க என்ன கம்யூனல் மார்க்கெட் எக்கானமி. இங்க வந்து எந்த சோசியலிசமும் கிடையாது, கேபிட்டலிசமும் கிடையாது, மிக்சட் எக்கானமியும் கிடையாது. இது வந்து ஃபியூடல் எக்கானமியில இருக்கு. அப்படி இருக்கும்போது 4 ட்ரில்லியன் ஆண்டு தோறும் இருக்கிறத நீங்க 17 ட்ரில்லியனுக்கு இந்தியா கொண்டு போக முடியுமா? அதே மாதிரி அமெரிக்காவிட்ட போக முடியுமா? அப்படி என்றால் இனிமேல் வந்து இந்த போட்டியில இருப்பதற்கு இங்கே திறமையை வளர்த்தாகணும். நேற்று நான் வந்து தாஜ் வெல்லிங்டன் மியூ OMRல உள்ள 5 ஸ்டார் ஹோட்டலில் எக்கனாமிக் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு அட்டன் பண்ணியிருந்தேன். காலையில் 8லேருந்து மாலை 6 வரையிலும் ரொம்ப அற்புதமான ஒரு கருத்தரங்கம் அது. அந்த கருத்தரங்கத்தில் ஒருத்தர் சொல்றாரு, சுதந்திரம் வாங்கி 79 வருடம் ஆகுது, இன்னமும் நம்ம ஜிடிபியில் உள்நாட்டு உற்பத்தியில் 1% ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு செலவு பண்ணல, வெக்கி தலை குனிய வேண்டியதாக இருக்கு. நீங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாலும் கூட இங்க என்ன ஆயிடுச்சு, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்னா இன்னோவேஷன் கிடையாது. ஒண்ணுல ஒரு எலான் மஸ்க்கு சுண்டி விடுறான் எல்லாத்தையும், ஒரு அவனால ஒன்றும் பண்ண முடியல. நான் தான் I am the state, நான் தான் மோஸ்ட் பவர்ஃபுல் பிரசிடென்ட்னு சொல்றேன். இவரை என்ன பண்றாரு, ட்ரம்ப்பை தண்ணி காட்டினான் எலான் மஸ்க்கு. காரணம் என்ன அப்படின்னா, நீ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லேருந்து செமிகண்டக்டர்லேருந்து மிஷின் மேக்கிங்லேருந்து எங்கேயோ போயிட்டான். அந்த மாதிரி போயிட்டு அவனால என்ன செய்ய முடியும்? நமக்கு என்ன இன்வென்ஷன் எதுவும் கிடையாது.
எல்லாம் ஜப்பானா இருந்தாலும் கூட என்ன பார்க்குறான், இமிட்டேஷன் தான், அவனை பார்த்து செய்யறது. கூகுள் வந்து போகிறது. இங்கே இருக்கிற கம்பெனிஸ் எல்லாம் அமெரிக்கன் கம்பெனிஸு. நம்ம வந்து வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், இதெல்லாம் எடுத்துட்டா ஒன்றுமே கிடையாது. ஒரு டப்பா, சுண்ணாம்பு டப்பா, வெத்தலை பாக்கு டப்பா மாதிரி ஆகிடும் நம்ம மொபைல். அப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இருக்க முடியுமா? சைனாட்டே முடியாதே. சைனா என்ன பண்ணிட்டான், அமெரிக்கா வந்து நீ தேவையே இல்லை அப்படின்ட்டான். நீ இல்லைன்னா, ஏன்னா ஈக்குவலாக எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறான். இங்கே நம்மள்ட்ட எதுவுமே கிடையாது. அதனால இந்த எக்கானமி வந்து will come to stand still. எதற்காக அப்படின்னா, இங்கே பொருளாதார கொள்கை சித்தாந்தத்தில் மறு ஆய்வு வேண்டும். இப்போ நமது நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, 2 லட்சம் கோடி சர்க்குலேஷன்ல வரி அந்த டாரிஃப்ல நான் வந்து குறைச்சிருக்கேன் இந்த ஜிஎஸ்டியில், அதனால சர்க்குலேஷன் வரும் ஒன்று. அது ஆகாது. இந்த எக்கானமியில் ஒரு முக்கியமானது என்னன்னா, தியரி ஆஃப் பெர்குலேஷன். மேட்டூர்ல டேமை திறந்து விட்டா கடைசியில் வந்து கன்னியாகுமரி இதில் வந்து பூம்புகாரில் தண்ணி போகணும், திருத்துறைப்பூண்டி தண்ணி போகணும், போகாது. எப்படின்னா அங்கே போனாலும் கூட நல்ல அடியில் வாய்க்கால வரப்புல எல்லாத்துலேயும் மண்ணை எடுத்து வித்து விட்டானு, தண்ணி அங்கே போய் தேங்கும், மோட்ரு போட்டுதான் தண்ணி எடுக்கணும். இப்படி அந்த சேனல்ஸ் எல்லாம் தூர்ந்து போயும் வீணா போய் இருக்கிறதுனால டேம்ல தண்ணி வந்தாலும் அங்கே போய் சேராது. அது போல இங்கே பெர்குலேஷன், தியரி ஆஃப் பெர்குலேஷன்ல மேலே பணம் வரும், டாப் 20% தான் எல்லாம் அனுபவிப்பான், கீழே 80% மக்களுக்கு போகாது. இதை மான்டேக் சிங் அலுவாலியா மன்மோகன் சிங் காலத்திலேயே சொல்லிட்டார். நீ எவ்வளவு இருந்தாலும் 6.4 இருக்கட்டும், அது 7ஆ இருக்கட்டும், 8ஆ இருக்கட்டும், ஜிடிபி அது கீழ் மட்டத்தில் போகுது. இந்த தியரி ஆஃப் பெர்குலேஷன் இந்தியாவில் அது வந்து நின்றுடுச்சு, மேல் மட்டத்திலே நின்றுடும். அதனால வர்ற வருமானம், வளர்கின்ற வருமானம் சர்ப்ளஸாக இருக்கிறதெல்லாம் டாப் 20% எடுத்துருவான் அவன். வந்து இந்த ஜிடிபிலேயே 60% எடுத்துடுறான், 80% மீதி 40% எடுத்துக்கிறான் மக்கள்கிட்ட. அப்போ வறுமை வேலையின்மை இருந்து கொண்டே இருக்கும். அதனால இப்போ இன்னைக்கு என்னன்னா, எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸ் வரணும் அப்படின்னா இதுக்கு மறு ஆய்வு செய்ய வேண்டும். இந்த பொருளாதார கொள்கை, இன்று உள்ள புதிய பொருளாதார கொள்கை இந்த அரசாங்கத்தை மேலும் செயல்படாமல் ஆக்கிவிடும். மேலும் நேபாள நடந்ததெல்லாம் நம்ம கனவுல வச்சுக்கணும். எனவே இது தோல்வி அடைந்த மாடலை வைத்துக்கொண்டு சாதிப்போம் என்று சொல்வது அது ஒரு கற்பனை உலகம், அது வந்து காணல் நீர் என்று கூறி விடைபெறுகிறேன்.